ப்ளஸ் வந்து எலக்ட்ரிக் த்ரீ டக்குன்னு பத்தாது, நைன்டிஸோட மறக்க முடியாத வெடிகள். ஓகேவா? பெரிய யானை, பிள்ளையார் வெடி, பிள்ளையார் பீஸ் இருக்கு, ஒத்த வெடியிலும் பத்து பீஸ், இது கலர் வெடி. ஸோ வந்து இதெல்லாம் வந்து ஜாலி. எவ்வளவு இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சின்னது யானை, அதுக்கு மேல பெருசு. ஃபுல்லா வந்து எல்லா வீடியோ எல்லா deepavali வந்துருச்சு. ஸோ வந்து நம்ம வந்து வெடியெல்லாம் வந்து வாங்கியிருக்கோம். எங்கேருந்து வாங்கியிருக்கோம்? நம்ம வலங்கைமான்ல இருந்து வெடி வாங்கியிருக்கோம். ஸோ வந்து அந்த வெடி வந்து அந்த வெடியோட ரேட்டு நீங்களே பாருங்க, எவ்வளவு கெஸ் பண்ணுங்க. ஆனா பட் வந்து நான் காமிக்கிறேன் அந்த வெடி என்னென்ன வெடின்னு பாருங்க. இந்த வெடி என்ன ரேட்டுக்கு போகும், அதாவது நான் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை நீங்களே கெஸ் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க அன்பாக்சிங் பண்ணுவோம். இங்க பாருங்க, ஒரு பெரிய சரியான வெயிட்டா இருக்கு. ஸோ வந்து நம்ம வந்து வெடியை அன்பாக்சிங் பண்ணுவோம். valangaiman naattu vedi கடை. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, பட் வந்து அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நேத்தியே. ஸோ வந்து அதனால வந்து நம்ம வந்து சொல்லலை. ஸோ வந்து நம்ம வந்து ஒரு மூட்டை எடுத்துட்டு வந்தது பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. வந்து பாருங்க. ஸோ வந்து தீபாவளினாலுமே பசங்களுக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெடியை வந்து ரொம்ப விரும்புவாங்க சின்ன பசங்க. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பண்டில் ஒத்த வெடி பாருங்க, ஒத்த வெடி பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு ரேட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க நண்பர்களே. இங்க பாருங்க, ரெண்டு கட்டு. ம் இங்க பாருங்க வெடியோட சைஸ் ஒரு நிமிஷம். என்னடா சுத்தியே முடியல, பயங்கரமா கட்ட போட்டு வச்சிருக்கேன். போங்க. ஐயோ முடியலையே. சரி உம் முடியல. பாருங்க, இதுக்கு பேரு தான் ஒத்த வெடின்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒத்த வெடி சைஸ். இதெல்லாம் வந்து மறக்க முடியாது. நாங்களே சின்ன வயசுல வந்து பயங்கரமான வெடிச்ச வெடி, ஒத்த வெடி. இந்த ஒரு இதே அப்படியே பாத்துக்கோ, அப்படியே காமிச்சுக்கோ. ரெண்டு கட்டு போட்டோமா பாருங்க. ஒரு நிமிஷம். இல்ல இல்ல எத்தனை இதெல்லாம் இத்தனை இத்தனை பண்டில் இருக்கு, அதை நீங்களே கெஸ் பண்ணிருங்க எவ்வளவுக்கு வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல அதையும் கரெக்டா சொல்லுங்க நண்பர்களே. ஏன்னா deepavali எல்லாம் ஒரு மாசம் இருக்கு, இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம வாங்கியாச்சு, பரிசு பண்ணியாச்சு. ஒண்ணு ரெண்டு மூணா இந்த நாலு நாலு வாங்கிட்டோமா, நாலு ஒத்த வெடி இருக்கு. ஆனா உள்ள இருக்கு, எடுக்க எடுக்க எவ்வளவு வேணும் பாருங்க. இங்க பாருங்க, பெரிய இது என்ன சொல்லுவாங்க, வச்சிருவோமா, கழட்டே முடியலையே, முடிய மாட்டேது. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். ஆஹ் செம்ம டைட்டா கட்டிருக்காங்க. அம்மா valangaiman வெடினா valangaiman வெடி தான். ஆஹ் இதுக்கு பேரு என்ன சொல்லுவாங்க, பேப்பர் வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து எலக்ட்ரிக் த்ரீ. ஆஹ் இதுக்கு பேரு தான் பாருங்க பேப்பர் வெடின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க பெரிய பேப்பர் வெடி. பிளஸ் வந்து எலக்ட்ரிக் த்ரீ வந்து டக்குன்னு பத்தாது, கரெக்டா மேல்டா தான் இருக்கும். இதுல வந்து ஒண்ணு ஆ ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெரிய லட்சுமி, இது பெரிய சைஸ் லட்சுமி. பட் வந்து இதுல வந்து பத்து பீஸ் இருக்கு. ஒத்த வெடியிலும் பத்து பீஸ், இது பத்து. ஓகேங்களா? இது வாங்கியாச்சு. இதுல ஒண்ணு ம் இந்த கலர் வெடி அதுலயே அதையும் காமிச்சுக்குவோம். கலர் வெடி. ஸோ வந்து இதெல்லாம் வந்து ஜாலியான பசங்கெல்லாம் வந்து நைன்டிஸோட மறக்க முடியாத வெடிகள். ஓகேவா? இதுல ஒண்ணு, இது வந்து பெரிய லட்சுமி, பெரிய யானை, பிள்ளையார் வெடி. பிள்ளையார் வெடி, பிள்ளையார் வெடியில பெரிய சைஸ் இது. இதுலயும் வந்து ஒரு ஒரு பன். இந்த பாருங்க, இதுவும் லட்சுமி. இதெல்லாம் பாருங்க, அப்படி காமிச்சுக்கோ. யானை, மறக்க முடியாத யானை. நீங்க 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 பசங்க எல்லாம் போட்டு வெடிக்கிற யானை, யானையோட பெரிய ரகம். அடுத்து பாருங்க, யானையில இன்னொன்னு. எல்லாம் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கியாச்சு. அதுக்கு வந்து லட்சுமி, லட்சுமி இன்னொன்னு. வா, பாருங்க, பெரிய லட்சுமி. இது ரொம்ப பெருசு. ஏன்னா சாட்டா புத்திரியான இப்ப கிடைக்கலன்ட்டாங்க. ஆனா அதுக்கு நாலாவதுன்னு சொல்லிட்டு வச்சு பாருங்க, இதுல பத்து பீஸ் இருக்கு. பெருசு. சைஸ் எல்லாம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் பார்த்து நண்பர்களே. இந்த பாருங்க, இதுவும் லட்சுமி சின்னது. இந்த பாருங்க, இதுவும் இது வந்து யானை. இவ்வளவு வெடியை வாங்கியாச்சு. தரமான சம்பவமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்து நண்பர்களே, இந்த வெடியெல்லாம் என்ன ரேட்டுக்கு இருக்கு. ஓகேவா? இவ்வளவு வெடியை நம்ம வாங்கியாச்சு. ஸோ வந்து இதுதான் நம்மளோட வெடி. இந்த வெடியை பார்த்துட்டு இதோட ரேட்டு எவ்வளவுன்னு நீங்களே சொல்லுங்க. இது எங்க வாங்கினதுன்னா நம்ம valangaiman வெடி, வலங்கைமான்ல தான் வாங்கினது. பயங்கரமான தூரம். இங்கிருந்து நம்மளுக்கு அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து இந்த வெடியோட ரேட்டு எவ்வளவு என்னாட்ட அது கிழங்கமானு சொல்லுங்க. ஸோ வந்து ஹாப்பி தீபாவளி, ஏன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ வந்து எல்லாரும் ஜாலியா வெடி வெடிச்சு கொண்டாடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க.
ஓகே, ஃபுல் வெடியும் பார்த்துருங்க அப்படியே. இதுக்கு மேலே நான் வந்து வெடியை ஃபுல்லாக நீட்டாக எடுத்து வைக்கல, இன்னும் ஒரு சாக்கு இருக்குது.